சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இன்றைய நாளுக்கான வேத வசனம். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும். செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். ஏசாயா 29ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். In a very short time, will not Lebanon be turned into a fertile field, and the fertile field seem like a forest? Isaiah chapter 29, verse 17.